நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடத்துக்கு. திதி இன்று இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் என்று காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. நாம யோகம் பிற்பகல் பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடம் வரை சுப்பிரம், பின்பு பிராமியம். கரணம் இரவு பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம். இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை பிற்பகல். சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை பூரம், அதன் பின்பு உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய தினம் திங்கட்கிழமை. சிவபெருமான் வழிபாடு சிறப்பை தரும். இன்னைக்கு சதுர்த்தியும் இணைந்து வருவதனால விநாயகரையும் வணங்கலாம். இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் வசமும் மட்டும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத பகவானும், மீனத்தில் சுக்கிர பகவான், சந்திர பகவான், புத பகவான், ராகு பகவான் இணைந்து இருக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்று காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்துக்கு சந்திர பகவான் மேஷ ராசிக்குள் பிரவேசம் ஆகிறார். ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடத்திலிருந்து கன்னியா ராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும். இன்றைய தினம் திங்கட்கிழமை, நல்ல ஒரு சுப முகூர்த்த நாள். இன்னைக்கு நம்ம வந்து இந்த வகுப்பை பத்தி பேசிக்கிட்டு வரோம். இந்த வகுப்பு இரண்டு விதமான வகுப்புகள். ஒன்று ஜோதிடம் சார்ந்த வகுப்பு, இன்னொன்று மந்திரங்களும் எந்திரங்களும், பஞ்சபட்சி சாஸ்திரம், அதே மாதிரி ஓரை அறிந்து செயல்படு. இந்த வகுப்பு எடுக்கப்படும். சேர விருப்பம் உள்ளவர்கள் சேரலாம். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, மேஷ ராசி நேயர்கள் இன்றைய தினம் வியாபாரத்துல எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். இன்னைக்கு மதியம் வரைக்கும், அதாவது மதியம் வரைக்கும் நல்லா ஒரு சுபிட்சமா இருக்கும். அதன் பிறகு சந்திரன் இங்க வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு மனசுல ஒரு குழப்பங்கள் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடி இன்றைய நாள் எதிர்பார்த்த உதவிகளா சாதகமாக அமையும். கடன் செயல் கடன் வாங்குறதுலயும் சரி கொடுக்கறதுலயும் சரி ரொம்ப சிந்தித்து செயல்படுங்க. கடன் கொடுக்கறது கொடுத்துருங்க, ஆனா வாங்கணும்னு நினைக்கும் போது சிந்தித்து வாங்குங்கள். தற்பெருமையான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. கால்நடை செயல்களை சற்று கவனம் தேவை. உங்க தோட்டத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி நெருக்கமானவர்களை அனுசரித்து செல்லுங்கள். உங்களுடைய சிந்தனை போக்கில் மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள்லாம் சாதகமாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள்லாம் ஏற்படும். வியாபாரத்தில் நயமான பேச்சுக்கள் பேசுவது உங்களுக்கு நன்மையை தருகின்ற ஒரு நாளாக அமையும். சில நிகழ்வுகளால் மனித மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்துல ஒரு பனிப்போர் போல இருக்கும். பனிப்போர்னா என்ன? உள்ளுக்குள்ளேயே ஒரு சின்ன சின்னதா விவாதங்கள்லாம் ஏற்படும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செயல்பாட்டுல கவனத்தோடு இருங்க. இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் கருத்து வேறுபாடுகளாக நீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, ஆன்மீக பணிகள்ல உங்களுக்கு மனம் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் திறமைக்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கின்ற நாள் இன்னைக்கு. உங்களோட இருப்பவர்கள் ஆதரவாக இன்னைக்கு செயல்படுவார்கள். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் உங்களுக்கு நீங்கி தெளிவு ஏற்படும். செல்வ சேர்க்கை தொடர்பான எண்ணங்கள்லாம் கைகூடும். இணையதளம், அதாவது கம்ப்யூட்டர் சார்ந்த மிஷினரி சார்ந்த இந்த துறையில இருப்பவர்களை இன்னைக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்கள் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்டம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, தந்தை வழியில ஆதரவான சூழல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு அழகா, அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு இதுவரைக்கும் அப்பா கிட்ட ஏதாவது கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர் கூட இன்னைக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். விளையாட்டு போட்டிகளை விவேகம் தேவை. வீடு, வண்டி, வாகனங்கள் அதாவது பழுது பார்க்கக்கூடிய ஒரு தருணம். தகவல் தொடர்பு துறையில புதுவிதமான சூழல் ஏற்படும். வியாபார இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் உண்டாகும். பயணம் சார்ந்த எண்ணங்கள்லாம் நிறைவேறும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை ஐந்தாம் எண் அசுர ஊதா நிறத்தை பயன்படுத்தி புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையான நாளாக இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் இன்றைய தினம் ஏழு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கு. அதன் பின்பு கன்னியாராசி உத்திரம் நட்சத்திரக்காரர் சந்திராசிரம் ஆரம்பிக்கப்படும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளாம் இன்னைக்கு விலகும். எதிர்பார்த்திருந்த உதவிகள்லாம் சாதகமாக இன்னைக்கு அமையும். புதியவர்களின் நட்பு மூலம் உங்களுக்கு நல்ல உற்சாகம், சந்தோஷம் ஏற்படும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் கணிசமான உயர்வு ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு. மனதளவில் தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். வேலை சார்ந்த பழைய பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு விலகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். ஏன்னா உத்திரத்துக்கு தான் இன்னைக்கு சந்திராசிரமம். சிம்மத்துல இருந்தாலும் சில பிரச்சனைகள் இருக்கும், கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்குது. அதனால ரொம்ப கவனமா இருங்க. யாரிடமும் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உடன் இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். உலகில் ஒரு அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உலக அளவுல யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இருக்கும். அதையெல்லாம் விட்டுடுங்க இன்னைக்கு, சரிங்களா? இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் கவனமா இருக்கணும். உடல்ல ஒரு சோர்வு இருக்கும். அரசு பணியில விவேகத்தோடு செயல்படுங்க. பயண செயல்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனசுல இருக்க கருத்துக்களை வெளிப்படுத்துவதில் சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் சில விஷயத்தில் தடை தாமதம் இன்னைக்கு ஏற்படும். விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிசய இசை வடதிசை அதிசய நான்காம் எண் அதிர்ஷ்ட நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வேகத்திட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். சித்திரை நட்சத்திர சிந்தித்து செயல்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, காணாமல் போன சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கின்ற ஒரு தருணம். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்னைக்கு உங்களுடைய பலம் என்ன, பலவீனங்கள் என்ன அப்படின்னு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். போட்டி தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். நெருக்கமானவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படக்கூடிய ஒரு தருணம். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் மனதளவில் குழப்பங்கள்லாம் தோன்றி மறையக்கூடிய ஒரு வாய்ப்பு. இன்றைய தினம் முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும். அதிசய இசை தெற்கு திசை அதிசய எட்டாம் எண் நிறம் ஊதா ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் மறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்துல புதுமையான சூழல் ஏற்பாடு. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் அதாவது பயணம் செய்யும்போது ரொம்ப கவனமா பயணம் செய்யுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தை பழுது செய்யக்கூடிய ஒரு தருணமும் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் அடைவீங்க. வீடு மாற்றுவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடதிசை அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் அது ஆறாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆபாயகரமான நாளாக இன்னைக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு ஆதாயம் இருக்கும். இன்னைக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. கேட்டை நட்சத்திர கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, மனசுல இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கி புத்துணர்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். மனதில் ஒரு புதுமையான சிந்தனைகள்லாம் மேம்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீகம் தொடர்பான புரிதல்கள்லாம் அதிகரிக்கும். அதே போல நுண்கலை சார்ந்த தேடல்கள், இந்த கலை கட்டுரை இதன் இதன் மீது ஆர்வம் உள்ளவர்கள்லாம் இன்னைக்கு ஒரு தேடல் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். எதிர்பாராத தன வரவு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பெரியோர்களின் ஆதரவு சிறந்த நாளாக இன்னைக்கு இருக்கும்.
அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்கார தன வரவு இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, தாய் வழி உறவுகள் இடத்தில் மதிப்புகள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். கலகலப்பான பேச்சுக்களால் நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீங்க. வண்டி வாகன மாற்றம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படக்கூடிய ஒரு நாள். உயர் அதிகாரிகள் வழியில அனுசரித்து செல்லவும். இன்றைய நாள் கொஞ்சம் பணிவோட கனிவோட நடந்து கொண்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அன்பு அதிகரிக்கும் குடும்பத்தில். அவிட்டம் நட்சத்திரக்காரர் எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கஷ்டமான விஷயத்தை கூட சாதாரணமா இன்னைக்கு முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களிடம் ஏற்படும். பிள்ளைகளால் மதிப்பு மரியாதைகள் மேம்படும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டாகுகின்ற ஒரு நாள். உங்களோட இருப்பவர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. நிலுவையில இருந்து வந்த பழைய சரக்குகள் விற்பனை ஆகுகின்ற ஒரு தருணம். திட்டமிட்ட காரியம்லாம் கைகூடி வரும். உங்கள் கருத்துகளுக்கு ஒரு ஆதரவு இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருப்பாங்க. அதிசய மேற்கு திசை, அதிசயவன் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்து பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திர மதிப்பு மரியாதை மேம்படும். சதயம் நட்சத்திர தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்துவீங்க. இன்னைக்கு யாருக்காவது வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா அதை வந்து என்ன ஏதுன்னு பார்க்கக்கூடிய ஒரு தருணம். சுபகாரிய செயல்களை சிந்தித்து செயல்படுங்க. பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆபரண சேர்க்கை இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றமான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். புதிய நபர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். உத்தியோகத்துல மறைமுகமான தடைகள்லாம் தோன்றி மறையும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிசயன் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தடைகளெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.